நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழக அரசின் 7500 ரூபாய் ஊக்கத்தொகை பெறலாம் என்ற அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய மாநில அரசுகள் பல்வேறு அறிவிப்புகளையும் நலத்திட்ட உதவிகளையும் அவ்வப்போது அறிவித்து வருகின்றன. அந்த வகையில் கல்லூரி மாணவர்களின் தொழில் திறன்களை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டம்தான் நான் முதல்வன் திட்டம். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உதவும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முன்னெடுப்பை செய்துள்ளது தமிழக அரசு. குடிமை பணி தேர்வுகளுக்கு தயாராகும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீட்டு தேர்வின் மூலமாக தேர்வு செய்யப்படும் 1000 மாணவர்களுக்கு 10 மாதங்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகையாக 7500 ரூபாய் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் முதல் நிலை தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு தயாராவதற்காக 25,000 ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும். யூபிஎஸ்சி தேர்வில் தமிழக இளைஞர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க சிறப்பு ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் 1000 குடிமை பணி தேர்வு விண்ணப்பதாரர்கள் மதிப்பீட்டு தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு குடிமை பணி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீட்டு தேர்வின் மூலமாக 1000 மாணவர்களை தேர்வு செய்கிறாங்க. ஸோ இப்படி தேர்வு செஞ்ச மாணவர்களுக்கு 10 மாதங்களுக்கு மாதாந்திர ஊக்கத்தொகையாக 7500 ரூபாய் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் முதல் நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அடுத்து முதன்மை தேர்வுக்கு தயாராவதற்காக 25,000 ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. ஸோ போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.